14 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம். மழையிலும் ஒப்பாரி வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெண் ஊழியர்கள். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித் துறை நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித் துறை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஆண்டுதோறும் பணி புதுப்பித்தல் முறையை கைவிட்டு 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பணி நிரந்தரம் வழங்குதல், வாழ்வாதார பணியாளர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குதல், பணியாளர்களின் எதிர்கால நலம் கருதி வருங்கால வைப்பு நிதி மற்றும் உயிரிழந்த பணியாளர்களின் குடும்பத்தாருக்கு இழப்பீடு மற்றும் நலவாரிய அட்டை வழங்குதல் உள்ளிட்ட 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவசங்களை அவர்கள் எழுப்பினர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட தலைவர் அண்ணாமலை தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ரேகா, பொருளாளர் ரவிச்சந்திரன், இணை செயலாளர் சரிதா மற்றும் சங்க நிர்வாகிகள், ஊழியர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது மழை குறுக்கிட்ட போதும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக ஒப்பாரி வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கைவிடு, கைவிடு. தர மதிப்பீட்டு முறையை கைவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு.